இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புஷ்பா படத்தோட ரிவ்யூ பற்றியும் புஷ்பா படத்தில் நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்தோட இன்சிடென்ட் என்னன்னு பேசிடலாம். புஷ்பா படத்தோட ஃபஸ்ட்டு டூ படத்தோட ஃபஸ்ட்டு ஷோக்கு நம்ம அல்லு அர்ஜுன் வந்திருக்காரு. ஸோ கூட்ட நெரிசல் நிறையா இருந்தனால ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன் நியூஸு. உடனே அவர் வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து இருபத்தஞ்சு லட்சம் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஆனால் குடும்பத்துக்கு அவர் கொடுத்தாலும் அந்த உறவினர்கள் எல்லாருமே சும்மா விடலை. ஸோ அவங்க மேலே ஒரு க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கீழ் பிரிவு என்ன பிரிவில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இவங்க வந்தால் இவ்வளவு நடக்கும், இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கும் தெரிஞ்சும் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரிவில் அவங்கள வழக்கு பதிவு போட்டு நைட்டோட நைட்டாக அவர் அல்லு அர்ஜுனை வந்து கைது பண்ணிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம இவர் சிறையில் இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மார்னிங் தான் அவர் ரிலீஸ் வாங்கி பெயில் வாங்கி வந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன தோணுது பார்த்தீங்கன்னா, அவர் அவ்வளோ பெரிய நடிகர், அவருக்கே தெரியும். ஸோ எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அப்படி போகிறது வந்து ரொம்ப ரிஸ்க்குன்னு தெரியும் கண்டிப்பாக நம்ம. அப்படி இருந்து ஏன் போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக நான் எல்லா ரசிகர்களுக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி போகிறாங்கன்னா ம மறைமுகமாக போகிறாங்க, யார் வராங்கன்னு தெரியாமல் போகிறாங்க. ஃபேன்ஸு பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு மொத்த தேட்டரில் உள்ள எல்லா சீட்டையும் புக் பண்ணிட்டு போய் பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிறாங்க ஹீரோக்கள். அப்படி இருந்து இவர் ஏன் இப்படி வெளிப்படையாக போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அது உயிர் அப்படிங்கிற பார்க்கும்போது தப்பாக தான் தெரியுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு ஹீரோக்கும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இதுலேருந்து தெரிய வருது. ஆனால் அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, என்னோட படம் ரிலீஸ் எல்லாத்துக்குமே இப்படி தான் போவேன் அப்படின்றாரு. ஸோ அது என்னன்னு உண்மையாக தெரியல. ஏன்னா அப்படிலாம் போனால் அவர் எவ்வளோ பெரிய நடிகர்னு தெரியும். ஸோ இங்கே நம்ம தளபதி எப்படியோ அந்த அங்கே அந்த மாதிரி அவர். ஸோ அப்படி இருந்து அப்படி போகக்கூடாது அப்படிங்கிறது இந்த தருணம் தெரிவிக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ கஷ்டம்தான். ஏன்னா ஒரு உயிருக்கு இழப்பீடு கொடுத்தாலும் அதை சரி கட்ட முடியாதுல்ல. ஸோ இருந்தால் அவன் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆழ்ந்த இரங்கல் மறுபடியும் அவர் லெட்டர் மூலியமாக பேசியிருக்காருங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற புஷ்பா படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா படம் ஒன்று வந்து கூலிக்காரனாக இருந்து அப்படியே படிப்படியாக மேலே வந்த மாதிரி காட்டியிருப்பாங்க கதை. கதையோட அம்சம், கதையோட அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ஃபைட் சீன்ஸு, மாசு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் புஷ்பா டூ பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கூலி ஆளாக இருந்து பெரிய ஆள் ஆயிட்டாரு. ஸோ அவர் தான் பாஸ், அவர் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்த விடாமல் அப்படியே குறையாமல் காட்டியிருக்காங்க. ஸோ ஏன்னா புஷ்பா ஒன் படத்தில் வந்து பகத் ஃபாசில வந்து நம்ம ஒரு பெரிய வில்லனாக காமிப்பாங்க. ஸோ ஏன்னா அப்படி ஒரு இது கொடுத்துருந்தாங்க முடிக்கும் போது. அப்படி இருக்கும்போது இந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூவில் அப்படி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் உள்ளே போனோம். ஆனால் அவர் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி டம்மி பண்ண மாதிரி காமெடி சீனாக அவருக்கு வச்சு ரொம்ப டம்மி பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கொஞ்சமாவது ஒரு ஃபைட் சீன் வச்சு புஷ்பாவை ஒரு அடிக்கிற மாதிரி கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போயிருக்கணும். ஆனால் அப்படி கொண்டே போகலை, புஷ்பா தான் கெத்து அப்படி மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா அது படமே பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்பா ஒரு ஒரு கெத்தான ஒரு ஆளாக வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிற கான்செப்ட்னால அது அப்படி இருக்குங்க. வில்லனா நம்ம புஷ்பா சாவடிப்பாருன்னு பார்த்தோன்னா வில்லனே பைத்தியமாகி அவரே செத்துடுறாரு பாம்பு வச்சு. ஸோ இது ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன் பார்த்தீங்கன்னா இடையில தேவையில்லாத சீன் ராசிங்க கூட அதெல்லாம் இருக்கிறனால ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் போக முடியாத ஒரு படமாக தான் சொல்லலாம். ஸோ கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங்ஸான ஒரு சென்டிமெண்ட் இது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்பா த்ரீக்கு லீடு வேறு வச்சுருக்காங்க. அது எப்படி கொடுமை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ரசிகர்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு சீன் வச்சாலும் ஒவ்வொரு சீன் வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அது அந்த வகையில் தான் நல்லா இல்லை மூவி. மற்றபடி ஒரு ஒரு டைம் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம தளபதி அண்ணாவோட முக்கியமான வீடியோஸ் தான் அடுத்தடுத்து வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.